IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை இல்லை அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே வந்து நாளடைவில் இருக்குது. உலகளவில் வந்து பார்த்திங்கன்னா 15லேருந்து 18% குழந்தை இல்லா தம்பதியினர் இருக்கிறாங்க. ஸோ இந்த குழந்தையின்மை சிகிச்சையை வந்து எப்படி வந்து நம்ம சுலபமாக்குறது, குழந்தை இல்லாத பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு கொடுக்கறது அப்படின்ற வகையில் வந்து இன்றைக்கி முக்கியமாக வந்து இந்த fertility ப்ரிசர்வேஷன் அப்படின்றத பற்றி சொல்ல இருக்கிறேன். ஸோ fertility ப்ரிசர்வேஷன்னா என்ன? fertility அப்படின்னா குழந்தை பேர் பெறுறது, ப்ரிசர்வேஷன் அப்படின்றது அதை எப்படி வந்து நம்ம பேணி பாதுகாக்க போகிறோம் அப்படின்றது. ஸோ இது முக்கியமாக வந்து இந்த fertility ப்ரிசர்வேஷன் யாருக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, சிலர் வந்து ரொம்ப இளம் வயதிலேயே வந்து புற்றுநோய்க்கு வந்து தாக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகள் கீமோதெரப்பின்னு சொல்லுவோம், அந்த மருந்துகளாகட்டும், இல்லை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ரேடியேஷன்ஸ், ரேடியோதெரப்பி அப்படின்றது சொல்லுவோம். இது எல்லாமே வந்து ஒரு ஒரு உயிரணுக்களையும் சரி, இல்லை உடலில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செல்லையும் வந்து அழிக்கிறதுக்காக கொடுக்கப்படுது. ஸோ அப்படி பண்ணும்போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்களா, ஆணுக்கு வந்து அவங்களுடைய விந்தணுக்கள் எல்லாமே வந்து அழிவை சந்திக்குது, அவங்களுடைய விரப்பை வந்து குறைய ஆரம்பிச்சிருது, விரப்பை வந்து செயல் இழக்க ஆரம்பிச்சது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கருமுட்டை பைகள் வந்து செயல் இழக்குது, கருமுட்டைகள் வந்து எல்லாமே வந்து அட்ரோஃபிக் ஆகுது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம வந்து பாதுகாக்க போகிறோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இப்போ ரொம்ப இளம் வயதில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஸ்பெஷலிஸ்ட் கேன்சர் டாக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த புற்றுநோய் சிகிச்சை தொடங்குறதுக்கு முன்னாடி எங்கள் கிட்டக்க அனுப்புவாங்க இந்த fertility ப்ரிசர்வேஷனோட கவுன்சிலிங் பற்றி. ஸோ இந்த மாதிரி எங்ககிட்ட கவுன்சிலிங் வர்றவங்களுக்கு நாங்கள் புரிய வைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு அவங்களுடைய உயிரணுக்களுடைய எண்ணிக்கையோ கருமுட்டைகளுடைய எண்ணிக்கையோ வந்து எந்த அளவில் இருக்கும், எந்த அளவுக்கு குறைய போகுது அப்படின்றது நமக்கு தெரியாது. அண்ட் சில டைம் அவங்க லூஸ் பண்ணக்கூடிய அந்த டேமேஜ் வந்து பெர்மனன்ட் டேமேஜாக இருக்கலாம். மறுபடியும் அவங்களுக்கு உயிரணுக்கள் உற்பத்தியே ஆகாமல் போகலாம், கருமுட்டைகளும் முழு அழிவை வந்து சந்திச்சிருக்கலாம். ஸோ அதனால் இந்த சிகிச்சைகள் மேற்கொள்றதுக்கு முன்னாடி ஆண்களாக இருந்தால் அவங்களுடைய உயிரணுக்களை எடுத்து போதுமான அளவுக்கு நாங்கள் செமன் ஃப்ரீசிங் பண்ணி வச்சுக்குவோம். பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கருமுட்டைகளையோ இல்லை கருமுட்டை பையில் இருக்கக்கூடிய சதையவே எடுத்து ஓவேரியன் டிஷ்யூ ஃப்ரீசிங் அப்படின்னு சொல்லுவோம், எடுத்து சேகரித்து வச்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி சேகரிக்கக்கூடிய தசையாகட்டும் இல்லை உயிரணுக்கள் ஆகட்டும் பல வருடம் உரையப்படுத்திய நிலையிலேயே வந்து நம்ம பாதுகாக்கலாம். இவங்க வந்து புற்றுநோயுடைய சிகிச்சையை மேற்கொண்டு முடித்து உடல் ஆரோக்கியம் ஆன பிறகு எப்போ திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, திருமணம் முடிஞ்சோ இல்லை திருமணத்திற்கு முன்னாடியோ எங்கள் கிட்டக்க ஒரு ஆலோசனைக்கு வந்துட்டு திருமணம் ஆன பிறகு அவங்க எங்கள் கிட்டக்க சேகரித்து வச்சிருக்கிற உயிரணுக்களை கொண்டோ இல்லை கருமுட்டைகளை கொண்டோ அவங்களுடைய குழந்தையவே வந்து அவங்க உருவாக்கி கருவடைய வைக்க முடியும். ஸோ இந்த fertility ப்ரிசர்வேஷனால் அவங்க வந்து அவங்களுடைய குழந்தைகளுக்கு பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸாக இருப்பாங்க. ஸோ பயாலாஜிக்கல் பேரண்ட்ஸ் அப்படின்னும் போது என்னென்னா, இன்னொருத்தர்கிட்ட இருந்து தானமாக வாங்காமல் அவங்களுடைய சொந்த குழந்தையவே வந்து அவங்க உருவாக்க முடியும். இதை பற்றி நிறைய கவனம் இன்னும் வந்து வந்துட்டுருக்கு, இன்னும் நிறைய விழிப்புணர்வுகள் வந்துட்டுருக்கு. ஸோ பெற்றோர்களும் வந்து ஒரு பதட்ட நிலையில் வந்து இந்த குழந்தைகளை உடனே கொண்டு போய் இந்த புற்றுநோய் சிகிச்சைக்கு மேற்கொள்ள வைக்காமல் அதுக்கு முன்னாடி இவங்களுடைய குழந்தைகளை பின்னாடி இவங்க வந்து பெற்றெடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கவனத்தோட இந்த சிகிச்சை மேற்கொள்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி செமன் ஃப்ரீசிங் இல்லை oocyte freezing or ovarian tissue freezing, testicular tissue freezing இந்த மாதிரி சதைகளையோ இல்லை உயிரணுக்களையோ பாதுகாப்பான இடங்களில் இப்போ இந்த மாதிரி ஃப்ரீசிங் எங்கே பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோதனை குழாய் சிகிச்சை செய்யக்கூடிய அனைத்து மையங்கள்லையும் வந்து இந்த ஃப்ரீசிங் அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, எத்தனை வருஷம் உங்களுக்கு இந்த உயிரணுக்களையும் தசையையும் வந்து நாங்கள் ஃப்ரீசிங்கில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு ஒரு கன்சென்ட் ஒப்புதல் எழுதி கொடுக்கணும். ஸோ அது பிரகாரம் அந்த தசைகளும் உயிரணுக்களும் அத்தனை வருஷத்துக்கு வந்து பாதுகாக்கப்படும். உங்களால் ஒரு வேளை நீங்கள் 3 வருஷம் 5 வருஷம் ஃப்ரீசிங் கேட்குறீங்க, பட் அதுக்குள்ளார நீங்கள் சிகிச்சை மேற்கொண்டு முடித்து வர முடியல அப்படின்ற பட்சத்தில் மறுபடியும் நீங்கள் வந்து ரெனியூ பண்ணிக்கலாம். இன்னொரு 5 வருஷத்துக்கு எங்களுடைய ஸ்பெர்ம்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீசிங் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து ஒரு ஒப்புதல் கொடுக்கலாம். ஸோ எத்தனை வருஷம் நம்ம இந்த மாதிரி உரையப்படுத்தின இந்த உயிரணுக்களையும் தசைகளையும் ஃப்ரீசிங்கில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு எந்த ஒரு நிபந்தனை காலகட்டமும் கிடையாது. எவ்வளோ வருடங்கள் வேணாலும் நம்மளால் வந்து ஃப்ரீசிங்கை கண்டினியூ பண்ண முடியும். ஒன்லி திங் நமக்கு வந்து அது ப்ராப்பர் கன்சர்ன்ஸ் இருக்கணும். ஸோ ப்ராப்பர் கன்சென்ட்டும் இருந்தால் மட்டுமே நம்ம போதுமான அளவுக்கு இந்த ஃப்ரீசிங்கை மேற்கொள்ளலாம். ஸோ இதன் மூலியமாக ஒரு கேன்சர் ட்ரீட்மெண்ட்க்கு போகக்கூடிய ஒருத்தருடைய மனநிலை எப்படி இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்லேருந்து அவங்க மறுபடியும் வந்து வெளியே வந்து ஒரு நார்மலான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னும் பொழுது அவங்களால திருமணமாகி தன்னுடைய குழந்தையை கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை வந்து நம்ம தீக்கிறதுக்கும், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளார அவங்க வந்து போய் சிக்காமல் இருக்கிறதுக்கும் இந்த fertility ப்ரிசர்வேஷன்ன்றது இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது. இது வந்து நிறைய தம்பதியினருக்கு வந்து ஒரு குழந்தை பேர் பெறதுக்கும் வாய்ப்பாக இருந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இதை பற்றின சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் மறுபடியும் எங்களுக்கு எழுதலாம், கேட்கலாம்.